இன்று நாம் அன்னையாம் திருச்சபையோடு இணைந்து திருத்தூதர் புனித பேதுருவின் தலைமை பீட விழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்திய விழாதான் இந்த விழா. பேதுருவின் தலைமை பீடம் என்றால் சொல்லுக்கு அகில உலக திருச்சபையின் தலைவர் என்று பொருள். அதாவது ஆண்டவர் தன்னுடைய பணி வாழ்வை முடித்துவிட்டு அவர் விண்ணுலக வாழ்விற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் தன்னுடைய சீடர்களை இவ்வுலக வாழ்விற்கு விட்டு செல்கின்றார். தான் செய்த பணியை இவர்கள் மிகவும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தலைவர் தேவைப்படுகிறது. ஆகவேதான் சீமோனான அந்த பேதுருவை அவர் ஏற்படுத்துகின்றார். ஏனென்றால் பல நேரங்களில் இவர் ஆண்டவரோடு பயணம் செய்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் இவருக்கு தக்க பாடங்களை எல்லாம் அல்லது தான் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இவருக்கு கற்பித்துக் கொண்டே இருந்தார். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு இந்த ஒரு திருச்சபையை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமான ஒரு தலைவர் தேவைப்பட்டது. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவரை தேர்ந்தெடுத்து திருச்சபையை இவரிடம் ஒப்படைக்கின்றார். முதல் போப்பாக இருந்து அவர் இன்று வரை இதை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அதன் பிறகு வந்த தலைவர்களும் இந்த ஒரு திருச்சபையை மிகவும் சிறப்பாக வழிநடத்தியதன் காரணமாகத்தான் இன்று நம்முடைய ரோமை கத்தோலிக்க திருச்சபையானது அகில உலகம் வரை பரந்து இருக்கிறது. காரணம், ஒரு நல்ல ஒரு தலைவன். எந்த ஒரு நல்ல தலைவன் இருக்கிறானோ அந்த ஒரு குழுவானது மிகவும் சிறப்பாக செயல்படும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் அவரை பார்த்து சொல்வார், நீ பேதுரு, இந்த பாறையின் மீது என்னுடைய திருச்சபையை நான் கட்டுவேன் என்று சொன்னார். அந்த திருச்சபை பாறையின் மீது கட்டிய திருச்சபையாக இருப்பதால் பல புயல்கள் அடித்தாலும் சரி, வெறும் வெள்ளம் வந்தாலும் சரி, அது நிலை சாயாது.
அது மிகவும் ஸ்ட்ராங்காக அந்த திருச்சபை இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவேதான் அந்த திருச்சபையில் அங்கத்தினராக நாம் இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவருமே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறோம். கடவுளுக்கு ஊழியம் புரிய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் இன்று நாம் அந்த ஒரு தலைமையின் கீழாக இயங்கிக் கொண்டே இருக்கிறோம், வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறோம். ஆம், இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று அந்த ஒரு தலைமை பீடம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விழாவை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவானது கிபி 311ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுவதாக பல சான்றுகள் இருக்கிறது. இன்று வரையும் நாம் இந்த ஒரு விழாவை கொண்டாடுகின்றோம். ஆகவே பேதுருடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற போது கிறிஸ்துவின் சாட்சியாக அவர் இருந்தார். இயேசு எவ்வாறு உயிர்த்தெழ செய்தாரோ இறந்தவர்களை, அதே போன்று பேதுருவும் ஒரு பெண்மணியை உயிர்த்தெழ செய்தார். எவ்வாறு இயேசுவின் நிழலை தொட்டால் நாம் குணமடைவோம் என்று பல மக்கள் வந்தார்களோ, அதே போன்று பேதுருவை தொட்டவர்களும் குணம் பெற்றார்கள். ஏனென்றால் அவரும் கடவுளிடமிருந்து வந்தவராக இருக்கின்றார், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கின்றார். அப்போதுதான் 12 திருத்தூதர்களும் இருக்கின்ற போது யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுத்த பின்பு அவன் உயிரை மாய்த்து கொள்கிறான். ஆகவே இந்த 12 திருத்தூதர்களுக்கு இன்னொரு திருத்தூதர் வேண்டும் என்பதை இவர்தான் அதை ஏற்படுத்துகின்றார், அதை செய்கின்றார். ஆகவே 12 குலங்களாக 12 சீடர்களாக இருந்து இன்று வரை இந்த திருச்சபையானது நிலைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு மாபெரும் விழாவை தான் இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாமும் பேதுருவை போன்று கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.